சாமி சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே. ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேர பன்னெண்டாம் நம்பர்ல வை.
சப்பப்பப்பப்பா, அக்னி பகவானே, நாங்களா என்னப்பா பாவம் பண்ணோம், ஏன்ப்பா இந்த அளவுக்கு உக்கிரமாக இருக்கிற? ஸோ ரொம்ப வெயில் அடிக்காதப்பா, கொஞ்சம் கம்மியாக அடிப்பா, மக்கள்லாம் பொழைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அக்னி பகவான்கிட்ட டெய்லியுமே நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வெயில் அப்படின்ற ஒரு விஷயம் போட்டு தாக்கு தாக்குன்னு நம்மளை எல்லாருமே தாக்கிக்கிட்டு இருக்கு. என்ன பாவம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அக்னி பகவான்கிட்ட கேட்டோன்னு வைங்களேன், அக்னி பகவானே சொல்லுவார், எல்லா பாவத்தையும் பண்ணது நீங்கள் தானடா அப்படின்னு சொல்லி நம்மளையே பார்த்து கேட்பார். ஸோ மக்களாகிய நம்ம தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பாவத்தையுமே பண்ணியிருக்கிறோம். அதனால தான் அந்த பாவத்துக்கு உண்டான தண்டனையை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ உலகத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக வெப்பம் வந்து பதிவாகப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி உலக வானிலை மையம் வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷனே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லா பாவத்தையும் பண்ணது மக்களாகிய நம்ம தான். அதனால தான் வெயில் ரூபத்தில் நம்ம எல்லாருமே வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏன் வந்து இந்த அளவுக்கு வந்து வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு? அது மட்டும் இல்லாமல் ஹீட் ஸ்ட்ரோக்னா என்ன, ஹீட் வேவ்னா என்ன, அதையும் தாண்டி மே நாலாம் தேதியிலேருந்து மே இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்னி நட்சத்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. நார்மலாக நம்ம பிப்ரவரி மார்ச் ஏப்ரல்லையே வந்து வெயிலை நம்மளால் தாங்க முடியல. மே மாதம் அக்னி நட்சத்திர மாதம், அந்த மாதத்தில் நம்ம எல்லாருமே உயிரோட இருப்போமா இல்லையா அப்படின்ற அளவுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு கேள்விக்குறியான நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வெயில் நம்மளை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் இதை தான் பார்க்க போகிறோம். ஹீட் ஸ்ட்ரோக்னா என்ன, ஹீட் வேவ்னா என்ன, அக்னி நட்சத்திரத்தில் நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா, வரலாறு காணாத அளவுக்கு வெயில் ஏன் அப்படின்ற எல்லாத்த பற்றியும் தான் முழு விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ பட்டாலியன்ஸ், நான் உங்கள் அஜித், நம்ம சேனல் ஏகே விர்ச்சுவல் ஸ்பீச்சஸ். வரலாறு காணாத வெயில், நம்ம எல்லாருமே வரலாறு காணாத மழை தான் பார்த்துருப்போம். இந்த வருஷம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரலாறு காணாத வெயிலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபத்தி நாலு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக வெப்பம் வந்து பதிவாயிருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷன்னு சொல்லக்கூடிய உலக வானிலை மையம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் தென் மாநிலங்கள் தான் இந்த வெப்பத்தினால ரொம்பவே பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்நீனோ அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இந்த ஒரு தென் அந்த ஒரு மாநிலங்களால் தான் வந்து தாக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க.
ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம மழைக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு red alert, orange alert, yellow அலர்ட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போது வெயிலுக்கு எங்கெங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜார்க்கண்ட், ஒடிசா, பீகார், மேற்கு வங்கம், ஆந்திரா. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. கர்நாடகா, தெலுங்கானாலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோ அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்னும் ஒரு பத்தொம்போது மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெப்ப அலை வீசும், மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சேஃபாக இருந்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மே எண்டு வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெப்பம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பத்தொம்போது மாவட்டங்களில் அதிகமான வெயில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், வேலூர், விழுப்புரம், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை. ஸோ இந்த ஒரு பத்தொம்போது மாவட்டங்களில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படியான வெப்பம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலம், ஈரோடு, கரூர், தருமபுரி, திருத்தணி, திருப்பத்தூர், வேலூரில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி ஐந்து டிகிரிக்கு மேலே வெப்பம் வந்து பதிவாயிருக்கு அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இத்தனை இடங்களில் நூறு டிகிரிக்கு மேலே வந்து வெயில் பதிவாயிருக்கு. நார்மலாக நம்ம மனிதர்கள் வந்து சராசரியாக உயிர் வாழணும் அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் உயிர் வாழ முடியும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டிகிரி தாண்டி முப்பத்தி ஏழு டிகிரிக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வெயில் அப்படின்ற ஒரு விஷயம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அடிச்சுது அப்படின்னா நம்ம எப்படிங்க உயிர் வாழ முடியும்? இதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெப்ப அலை வீசும் அப்படின்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வெப்ப அலை ஹீட் வேவ்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்லாம் நம்மளால் உயிர் வாழ முடியும்னு வச்சுக்கோங்களேன். அதிலிருந்து ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வந்து எக்ஸ்ட்ரா அடிச்சுது அப்படின்னா அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஒரு ஆரஞ்சு அலர்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தில் கொடுக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு டிகிரி அடிச்சுது அப்படின்னா அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோ அலர்ட் கொடுக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு டிகிரிக்கு மேலே அடிக்குது அந்த வெப்பநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழுலேருந்து தாண்டி ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா அதை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெட் அலர்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹீட் வேவ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே உக்கிரமாக இருந்துகிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அடிச்சுது அப்படின்னா இயல்பை விட ஒரு முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸில் தான் நம்ம உயிர் வாழ முடியும்னா அதுலேருந்து ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வந்து அடிக்குதுன்னா ஒரு நாள் அடிக்குதுன்னா பிரச்சனை இல்லை. அதுவே தொடர்ந்து மூணு நாலு நாட்கள் ஆகுது அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு டிகிரியில் அடிக்க வேண்டியது முப்பத்தெட்டு முப்பத்தொம்போதுலேயே வந்து ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு மேலே வெப்பம் வந்து அடிச்சுட்டே இருக்குது, பதிவாகிட்டே இருக்குன்னா அதை தான் ஹீட் வேவ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹீட் வேவ் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளை ஹீட் ஸ்ட்ரோக்கு கொண்டு போய் விட்டுரும். ஸோ சேலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன் டைமில் ஒரு ரெண்டு பேர் வந்து மயங்கி விழுந்து இறந்து போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிருஷ்ணகிரியில் ஒரு பையன் வந்து கிரிக்கெட் விளாண்டுட்டு இருக்கல அப்படியே சுருண்டு விழுந்து இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு அம்மா வந்து தன் பையனை வந்து இந்த ஒரு திருவிழாவுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்நாடகாவோ தமிழகத்துலேயோ சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு பையன் வந்து இந்த ஒரு திருவிழாவில் கீழே விழுந்து இறந்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹீட் ஸ்ட்ரோக்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகப்படியான வெப்பம் வந்து நம்ம உடம்பை தாக்குறது தான். ஸோ நம்மளோட வியர்வை வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வேர்த்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வியர்வை ஆவியாகாமல் ரொம்ப நேரத்துக்கு வந்து வேர்த்துக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து நம்மளுக்கு போயிடும், தலைவலி ஏற்படும், நிறைய வந்து சோர்வு ஏற்பட்டு அப்படியே கீழே சுருண்டு விழுந்துருவோம். ஸோ இதை தான் வந்து திடீர்னு ஏற்படுத்தக்கூடிய இந்த ஒரு ஸ்ட்ரோக்கை தான் ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அஜித், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் மக்கள் தான் எல்லா பாவத்தையும் பண்ணாங்க, மக்கள்னால தான் வந்து வரலாறு காணாத அளவுக்கு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் மேலே ஒரு குண்டை தூக்கி போட்டியே, அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாலோ, அது மட்டும் இல்லாமல் வரலாறு காணாத அளவுக்கு வெயில் அடிக்கிறதுக்கு மக்கள் எப்படி அஜித் காரணம் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். டெஃபினட்டாக சொல்கிறேன், மக்கள் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். மக்கள் அப்படின்றது நான் சொல்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் சேர்த்து தான். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நமக்குன்னு இருக்கக்கூடிய பூமியை வெப்பமயமாக்கி விட்டுட்டோம். அதாவது குளோபல் வார்மிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு வரலாறு காணாத வெயிலையும் பார்க்க மாட்டோம், வரலாறு காணாத மழையும் பார்க்க மாட்டோம். ஓகேங்களா? காஞ்சும் கெடுக்கும் பேஞ்சும் கெடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஊரில் பழமொழியும் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வரலாறு காணாத வெயில், வரலாறு காணாத மழையை பார்க்கறதுக்கு பூமி வெப்பமயமாதல். ஸோ இந்த பூமி எப்படி வெப்பமயம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய காரு, பைக்கு, கனரக வாகனங்களில் வெளிவரக்கூடிய carbon emission, carbon dioxide அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நிறைய தொழிற்சாலைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியாகுது. மக்கள் நம்ம எல்லாம் யூஸ் பண்ணுற வாகனங்கள் தவிர்த்துட்டு, தொழிற்சாலைகள் தவிர்த்துட்டு நிறைய நாடுகள் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. போர் அப்படின்ற ஒரு விஷயம், உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையாக இருக்கட்டும், இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையாக இருக்கட்டும், இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையாக இருக்கட்டும். ஸோ இப்படி ஒவ்வொரு நாடுகளும் வந்து சண்டை போட்டுக்கும் போது நிறைய குண்டுகள் வந்து வெடிக்கும். அது மூலியமாகவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்பன் எமிஷன் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். ஸோ இந்த கார்பன் டை ஆக்சைடெலாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூமியை ஹீட் பண்ணி விட்டுரும், வெப்பமயமாக்க விட்டுரும். நம்மளோட உலகத்திலேயே மிகப்பெரிய கடல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பசிபிக் பெருங்கடல் தான். ஸோ இந்த கடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெப்பமயமாக்கி விட்டுரும். ஸோ தண்ணி எல்லாமே வந்து சூடாயிரும். கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடல் வந்து வெப்பமயமாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த வெப்பம் என்ன பண்ணும் அஜித் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய காலநிலையை மாற்றி விட்டுரும். ஸோ பருவ இந்த காத்தடி காலம், வெயில் காலம், மழை காலம், இந்த ஒரு பருவநிலையை வந்து மாற்றி விட்டுரும். கரெக்டாக காற்றடிக்க வேண்டிய இடத்துல காற்றடிக்காது, மழை பெய்ய வேண்டிய டைமில் மழை பெய்யாது, வெயிலும் வந்து அதிகமாக இருக்கும். அப்படியே மழை பெஞ்சனாலும் மழையும் அதிகமாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த புவி வெப்பமயமாதல், குறிப்பாக பசிபிக் பெருங்கடல். ஸோ அதிகப்படியான வெயில் அடிக்கிறதுக்கு எல் நீனோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகப்படியான மழை பெய்யறதுக்கு லா நீனா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல் நீனோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதை பற்றி முழுக்க முழுக்க நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோவோட எண்டில் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோவையும் ஃபுல்லாக பாருங்கள். எல் நீனோனா என்ன அப்படின்ற எல்லாமே உங்களுக்கு புரிய வரும். இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மரங்கள் வந்து அதிகமாக வெட்டினது தான் காரணம். ஸோ மரங்களை வளர்க்காம நிறைய வெட்டினது தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக காலநிலைகளில் டைமில் பெய்ய வேண்டிய பருவ மழையும் வந்து பெய்யாமல் விட்டுருது. ஸோ நம்ம கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்கக்கூடிய அந்த ஒரு டைமில் வந்து இந்த தென்மேற்கு பருவமழையும் பெய்யாமல் போயிடுது. இது மட்டும் இல்லாமல் நிறைய நம்ம நாட்டிலேயே பெய்ய வேண்டிய பருவமழையும் பெய்யறதில்ல. ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நம்ம ஹீட்டை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ மரங்கள் எப்படி அஜித் காரணமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரங்கள் நிறைய இருந்தால் தான் நீராவி போக்கு அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக நடக்கும். ஸோ நிறைய தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவியாகி மழை பெய்யும். ஸோ மரங்களே இல்லை அப்படின்னா நீராவி போக்கே நடக்காது, மழையே பெய்யாது. நம்மளோட பூமியே வந்து பார்த்திங்க அப்படின்னா குளிர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்காதனால வெப்பம் அப்படின்ற ஒரு விஷயந்தான் வந்து அதிகமாக இருக்கும். இதனால தான் நிறைய உயிரிழப்புகள். அதனால் தயவுசெய்து மரம் எல்லாரும் வளங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தண்ணி அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம எல்லாருமே பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு பெங்களூரில் தண்ணியே இல்லை, நிலத்தடி நீரில் வந்து தண்ணி இல்லை, போர்வெல்ல தண்ணி இல்லை. இதையும் தாண்டி ஏரி, குளம், ஆறு எங்கேயுமே தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. எல்லாருமே குடிக்க தண்ணிக்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு நிலைமை நமக்கும் கூடிய சீக்கிரம் வரும், தமிழ்நாட்டுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பூமியிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் வந்து வெப்பம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் வந்து ஜீரோ புள்ளி ஐம்பத்தஞ்சு டிகிரி வந்து அதிகமானுச்சு. ரெண்டாயிரத்தி பத்து, பத்தொம்போது, இருபத்தி மூணுலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீரோ புள்ளி எழுபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வந்துச்சு. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வெப்பம் அதிகமாக இருக்குது. ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய வெப்பத்தை விட உலகம் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வட துருவங்களில் இருக்கக்கூடிய ஆர்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான வருஷங்களாக வந்து உருகாத பாறைகள்லாம் இப்போ உருகி ஊற்றி தண்ணியாக மாறி நிறைய கடல் மட்டத்தை வந்து உயர்த்தி விட்டுருச்சு. ஸோ கடல் மட்டத்துலேயுமே வந்து அதிகப்படியான வெப்பம் இருக்குது. இதனால தான் இவ்வளோ பாதிப்பும். இந்த காரணங்களால தான் வெயில் இந்த அளவுக்கு நம்மளை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வெறும் ட்ரெய்லர் தான்ப்பா, இதுக்கு மேலே தான் வந்து மெயின் பிக்சரையே பார்க்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி மே நாலாம் தேதியிலேருந்து மே இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்னி நட்சத்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் வரப்போகுது. நம்மளோட உலக வானிலை மையமாக இருக்கட்டும், இல்லை இந்திய வானிலை மையமாக இருக்கட்டும், ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச்லேருந்து மே வரைக்கும் வெயில் காலம், அதுக்கப்புறம் வந்து குளிர்காலம், மழைக்காலம், காற்றடி காலம், இந்த மாதிரி தான் வந்து இந்த வானிலை மையம்லாம் வந்து பிரிப்பாங்க. ஆனால் நம்ம பஞ்சாங்கத்தில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அக்னி நட்சத்திரம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ இந்த அக்னி நட்சத்திர காலங்களில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயில் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மே மாதத்தில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதுவும் குறிப்பிட்டு இந்த அக்னி நட்சத்திர காலகட்டங்களில் தான் நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயில் அப்படின்ற ஒரு விஷயம் அடிக்கும். ஸோ இந்த ஒரு மெயின் பிக்சர்னு சொல்லக்கூடிய மே மாத அக்னி நட்சத்திர வெயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னும் நமக்கு உக்கிரமாக இருக்க போகுது. ஸோ தயவு செய்து எல்லோரும் ரொம்ப சேஃபாக இருந்துக்குங்க. ஸோ தேவையான காரணங்களுக்கு மட்டும் வெளியே வாங்க, இல்லை அப்படின்னா வெளியே வர வேணாம். ஸோ இந்த டைமில் வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே பாவம். அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கிரேட் சல்யூட்டு தாங்க. ஏன் அப்படின்னா வீட்டோட வறுமைக்காகவும் வீட்டோட கஷ்டத்துக்காகவும் வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே நம்ம எல்லாரும் போற்றப்பட வேண்டியவங்க தான். ஸோ அவங்களும் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கணும். ஃபஸ்ட்டு உயிர் முக்கியம், அப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா காசு பணம் எல்லாமே. ஸோ இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
ஸோ நம் எல்லோரும் சேர்ந்து நமக்கு இருக்கும் ஒரு பூமியை நாம் காப்பாற்றினால் மட்டும்தான் நம் எல்லோரையும் நம் பூமி காப்பாற்றும். ஆகையால் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலோட இணைஞ்சே இருங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you all of you. உண்மை பேசுவோம், நேர்மையாக பேசுவோம். Bye bye, take care.